சுந்தர் சி இயக்கத்தில் விஷால், வரலட்சுமி சரத்குமார், அஞ்சலி, சந்தானம், ஆர்யா உள்ளிட்ட பலர் நடித்து மதகஜராஜா திரைப்படம் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ஜனவரி 12ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வெளியானது. அந்த படத்தின் பிரீமியர் காட்சி சனிக்கிழமை இரவு சத்யம் தியேட்டரில் போடப்பட்டது. அதில் நடிகர் விஷால் கலந்து கொண்டு பேசியது ரசிகர்களை வெகுவாக கவர்ந்தது. கடந்த ஆண்டு சுந்தர் சி இயக்கி நடித்து வெளியான அரண்மனை 4 திரைப்படம் முதல் நாள்ல 4 கோடி ரூபாய் வசூல் ஈட்டியது. தமன்னாவின் பேய்த்தனமான நடிப்பை பார்த்து மிரண்டு போன ரசிகர்கள் தொடர்ந்து தியேட்டருக்கு வர 100 கோடி வசூல் வேட்டையை அந்த படம் நிகழ்த்தியது. அதே போல விஷால், வரலட்சுமி சரத்குமார், அஞ்சலி, சந்தானம் இவர் நடித்து கேமியோ ரோலில் ஆர்யா என ஏகப்பட்ட நட்சத்திர பட்டாளங்களை நடித்துள்ள மதகஜராஜா படத்தில் இடம்பெற்ற விஜய் ஆண்டனியின் இசையும் படத்துக்கு பலம் சேர்க்க முதல் நாளில் அதிகபட்சமாக 3.2 கோடி ரூபாய் வசூலை மதகஜராஜா திரைப்படம் ஈட்டியுள்ளதாக தெரிகிறது. பாலா இயக்கத்தில் அருண் விஜய் நடித்துள்ள வணங்கான் திரைப்படம் முதல் நாளில் 95 லட்சம் ரூபாயும், இரண்டாவது நாளில் 1.15 கோடி ரூபாயும், ஞாயிற்றுக்கிழமையான நேற்று 1 கோடி ரூபாயும் வசூல் வந்து மொத்தமாக 3.5 கோடி ரூபாய் வசூல் பெற்றுள்ளது. இதன் மூலம் முதல் நாளே இந்த பொங்கல் ரேஸில் வணங்கான் படத்தை விஷாலின் மதகஜராஜா திரைப்படம் பின்னுக்கு தள்ளியுள்ளது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.